அதிர்ச்சி ஊற்ற அதிசயங்களும் திகில் ஊற்ற அமானுஷ்யங்களும் இருக்கிற ஒரு உலகத்துல நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த உலகம் எவ்வளவு தூரத்துக்கு அழகானதோ அவ்வளவு தூரத்துக்கு ஆபத்தானதும் கூட. அழகு இருக்கிற இடத்துல ஆபத்து இருக்கும், ஆபத்து இருக்கிற இடத்துல அமைதி இருக்கும். இது அனைத்தும் கலந்தது தான் இயற்கை. அந்த இயற்கையை தான் நாங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கோம். இயற்கையை நாங்கள் சீண்டாத வரைக்கும் அது நமக்கு எதுவுமே செய்யாது. ஆனால் அந்த இயற்கையை நாங்கள் சீண்டி சும்மா இருக்கிற சங்க ஊதுறது போல பல விஷயங்களை செய்கிறதால தான் நமக்கு ஆபத்து வருதே தவிர வேறு எந்த வகையிலும் தானாகவோ எந்த ஆபத்தும் வர்றதில்லை. இந்த காணொளி எப்படி இருக்க போகுதுன்னு சொன்னால், பார்க்குறதுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு ஏரியை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம கண்ணுக்கு அந்த ஏரி வித்தியாசமாக தெரிகிறதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அறிவியல் பூர்வமான பல காரணங்கள் இருக்குது. அந்த காரணங்களோட இந்த காணொலியில் நாங்கள் அந்த ஏரியை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். ஒரு உப்பு நீர் அல்லது சோடியம் கார்பனேட்டு ஏரி தான் இந்த நேட்ரோன் ஏரி. இது கிழக்கு ஆப்பிரிக்காவின் தான்சானியா நாட்டின் வடக்கு அருசா பிரதேசத்துல கென்யாவோட எல்லைப்புறத்துல அமைஞ்சிருக்கு. இந்த ஏரி முழுவதுமே சகதியா இருக்கிறதோட இது மூணு மீட்டர் ஆழம் கொண்ட ஒரு ஏரி ஆகும். நீர் வாரதை பொறுத்து இந்த ஏரியோட அகலம் கூடும், இல்லைன்னா குறையும். மழை காலத்துல நேட்ரோன் ஏரி ஐம்பத்தேழு கிலோமீட்டர் நீளமும் இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் அகலமும் கொண்டிருக்கும். இந்த ஏரியோட வெப்பநிலை நாற்பது பாகைசிக்கும் அதிகமாக காணப்படும். நாற்பது பாகைசிக்கும் அதிகம்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க, மனிதர்கள் யாருமே இந்த ஏரியில இறங்கவே முடியாது. அவ்வளவு தூரத்துக்கு வெப்பமான ஒரு ஏரி தான் இது. இந்த ஏரியோட உயர் வெப்பநிலை காரணமாக இந்த ஏரியில நீர் ஆவியாகி சோடியம் கார்பனேட் எனும் உப்பு ஏரியில தங்க விடுது. இதனால இந்த ஏரியோட நீரோட காரத்தன்மை பிஹெச் பன்னெண்டு அளவிற்கு மேலே இருக்கு. இதனால இந்த ஏரியோட நீரை மனிதர்களோ விலங்குகளோ குடிக்கும் தன்மை இல்லாததாக இருக்கு. இந்த ஏரியை சூழ பல மலைகள் படர்ந்திருக்கு. அந்த மலைகள்ல பல மலைகள் எரிமலைகளாகவும் காணப்படுது. இந்த எரிமலைகள் கக்கும்போது செந்நிறம் கொண்ட சோடியம் கார்பனேட்டு மற்றும் சிறிய அளவில் கால்சியம் மற்றும் மக்னீசியம் கொண்ட எரிமலை குழம்பு வெளியாகி இந்த ஏரியோட கலக்கிறதால சகதியோட நீர் அடர் சிவப்பு நிறமாக காட்சியளிக்கும். காரத்தன்மை கொண்ட இந்த ஏரி நீர்ல குறிப்பிட்ட வகை மீன்கள் மட்டுமே வாழுது. அதோட சில வகை பாசிகளும் இந்த ஏரியில வளருது. இந்த ஏரிக்கு அவ்வப்போது பூநாரைகள் வலசையின் போதும் வர்றது உண்டு. அதோட இந்த ஏரியை பற்றி அமானுஷ்யமான ஒரு விஷயம் சொல்ல போறேன். அதை கேட்டு நீங்க அப்படியே ஷாக்காக போறீங்க. இந்த ஏரியில இறங்குற உயிருள்ள விலங்குகள் எல்லாமே உடனடியாக கல்லாக மாறியது போல தோற்றம் அளிக்குமா. அப்படின்னா இந்த ஏரியில நாங்கள் இறங்கினா உடனே அப்படியே உயிரோடையே அப்படியே கல்லாக போயிடுவோம். அப்படியான ஒரு விஷயம் நடக்கிறதுக்கான காரணம் இந்த ஏரியில் இருக்கிற கெமிக்கல்ஸ் தான். கெமிக்கலால் நிரம்பின இந்த ஏரியில வந்து கார நீர் பத்து தசம் ஐந்து வரை பிஹெச் பெருமானத்தை கொண்டிருக்கு. விலங்குகள் தோலையும் கண்களையும் எரிக்கிற அளவுக்கு அது இருக்கும். சுத்தி இருக்கிற மலைகள்ல இருந்து ஏரிக்குள்ள நிறைய சோடியம் கார்பனேட்டும் பிற தாதுக்களும் கலக்கிறதால நீரோட காரத்தன்மை அதிகமாக இருக்கு. அதோட இந்த நீரோட சோடியம் கார்பனேட்டோட வைப்பு ஒரு காலத்துல எகிப்திய மம்மி பிகேசன்ல பயன்படுத்தப்பட்டிருக்கான். அதோட இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ஏரியில இறங்கினா நிச்சயமா நாம இறந்துடுவோம். ஆனா இறந்ததுக்கு அப்புறம் எங்களோட உடல் வந்து அப்படியே இருக்கும், அழியாம அப்படியே இருக்கும். அதனாலேயே இந்த ஏரியில இருக்கிற நீரை வந்து எகிப்திய மம்மிகள்லையும் பயன்படுத்தி இருக்காங்க. இந்த ஏரியை போல மர்மமான இன்னும் பல இடங்கள் வந்து எங்களோட உலகத்துல இருக்கு. அதை பத்தி நம்ம அடுத்தடுத்த காணொலியில பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Pasanga FM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற எல்லா காணொலிகளும் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். மீண்டும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஆர்ஜே தரு.